இன்றைய தங்க வசனம். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு.
இன்றைய தியானம் கர்த்தருக்குள் திடப்படு. தாவீது சிக்லாகிலே இருந்தபோது அமலேக்கியர் பட்டணத்தை அக்னியினால் சுட்டெரித்து அங்கிருந்தவர்களை சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். இதனால் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஆனால் மனமுடைந்து போகாமல், மூலையில் அழுது கொண்டிராமல், கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுக்காமல் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அன்பானவர்களே, இவ்வுலக வாழ்க்கை அலைகள் அலக்களிக்கும் கடல் போல் போராட்டங்களும் துன்பங்களும் நிறைந்தது. பொங்கும் கடலை பார்த்து திகைத்திட்டால் கடலில் அமிழ்ந்திடுவோம். கர்த்தர் எனக்கு சகாயர் என்று கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்தி கொண்டால் நடுக்கடலிலும் நடுக்கமின்றி நடந்திடலாம். அலைகள் போல் வரும் பிரச்சனைகளில் அமிழ்ந்திடாமல் அவர் அதிசயமாய் நடத்திடுவார்.